இறங்கலாம்.
என்னம்மா கோயம்புத்தூர் பக்கம்?
ஹாய் அங்கிள், நாங்க கோயம்புத்தூருக்கே ஷிஃப்ட் ஆயிட்டோம்.
ஓ,
சொந்தமா வீடு பார்த்திருக்கோம். Three B H K apartment.
U D S five hundred square feet.
U D S undivided sharing. இடமும் சொந்தம் இல்ல, வீடும் சொந்தம் இல்ல, அங்க எல்லாமே ஷேரிங் தானே.
எங்க பட்ஜெட்ல சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா?
அதான் நம்ம விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் கோயம்புத்தூருக்கு வந்தாச்சே. காஸ்மோ ஸ்கொயர், கோயம்புத்தூர் டவுன் லிமிட்லயே. பிளாட் விலை இருபத்தஞ்சு லட்சம். அழகான தனி வீடு நாற்பது லட்சம் தானே. சொந்த இடம், சொந்த வீடு, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தானே ஓனர். எதை வேணா ஷேர் பண்ணலாம், நம்ம வீட்டை ஷேர் பண்ணலாமா?
ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்றோம்.
விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல
போலாம்.
அது.
Kovai Eachanari new landmark. V I P Housing and Properties presents Cosmo Square. Premium plots and independent villas. Apartment priceல வில்லாவே கிடைக்கும் போது அபார்ட்மெண்ட் எதுக்கு? Premium villa plot twenty-five lakhs. Luxury independent villa forty lakhs. சொந்த இடம், சொந்த வீடு. இதுதான் கெத்து. I T Park, walkable distance. For bookings call.
Happiness share பண்ணுங்க, ஆனா வீட்டை ஷேர் பண்ணாதீங்க.
சொந்த இடம் சொந்த வீடுனாலே
நம்ம விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தானே.
எஸ்.